Vijay டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய Mahanadhi சீரியல்ல இருந்து ஹீரோ விலக போறாரு அப்படிங்கிற விஷயம் தான் சோசியல் மீடியா முழுக்க பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இது குறித்து அந்த ஹீரோவே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். விஜய் டிவியில Mahanadhi சீரியல் பலருடைய கவனத்தையும் ஈர்த்து எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு சீரியலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த சீரியலை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான பேர் அப்படின்னா அது விஜய் காவேரி தான். விஜயும் காவேரியும் எப்போ சேர்ந்து வாழ்வாங்க, வெண்ணிலா இவங்களுடைய லைஃப்ல இருந்து எப்ப விட்டு விலகுவாங்க அப்படின்னு பலருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நேரத்துல சுவாமிநாதன் அவர்கள் தெலுங்குல ஒரு சீரியல் கமிட் ஆகியிருக்காராம். ஆட்டோ விஜய் சாந்தி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி தமிழ்ல வீரா அப்படிங்கிற பேர்ல டெலிகாஸ்ட் ஆன சீரியலோடைய ரீமேக் அப்படின்னு பேசப்படுது. அண்ட் இந்த சீரியல் ஹீரோயினும் விஜய் டிவில நீ நான் காதல் சீரியல்ல நடிச்ச வர்ஷினி தான் ஹீரோயினா பண்ண போறாங்க. சுவாமிநாதன் நான் ரொம்பவுமே thank பண்ணிக்கணும் எல்லா ரசிகர்களுக்கும். மகாநதியில உங்களுடைய சப்போர்ட்னாலையும் லவ்னாலையும் தான் இப்போ தெலுங்குல நான் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் ஆகியிருக்கேன். கண்டிப்பா எந்த காரணத்துக்காகவும் Mahanadhi சீரியல்ல இருந்து போக மாட்டேன். சீரியல் முடிகிற வரையும் நான் தான் விஜய் கேரக்டர்ல நடிப்பேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு தன்னுடைய ரசிகர்களுக்கு. அண்ட் இப்பதான் எல்லாருக்குமே அப்பாடா விஜய் காவேரி பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க Mahanadhi சீரியல் பாப்பீங்களா? உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க.